ஆழமாக எடுத்துரைத்த சகோதரி பிலமின் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி. அவர்கள் செயலர். அதே போல இந்திய திருச்சபைக்கு செயலராக பணிபுரிந்து கொண்டிருப்பவர் பொறுப்புடனும் சிறப்பாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறவர். அன்புடன் அழைக்கின்றேன்.
Tabor 2025. It is a great witness. And appreciation to Bishop Lawrence Pius and his team, especially Father Benedict, for putting this. Yes, as we all said, yeah, we united we stand, divided we fall. So remind ourselves to what we all believe. So I thank the organizers for this opportunity.
கிறிஸ்தவர் ஒற்றுமை யூபிலி உச்சி மாநாடு தாபோர் 2025. இந்த உச்சி மாநாட்டின் லக்குகளும் தீர்மானங்களும் இங்கு வாசிக்கப்படுகிறது. நாம் அதற்கு வாசிக்கும் பொழுது கரவொலி கொடுத்து நாம் ஜெபத்திலே கலந்து கொள்வோம். 2033ஆம் ஆண்டு நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்து 2000 ஆண்டு நிறைவை நெருங்கி வரும் வேளையில் இந்திய கிறிஸ்துவாகிய நாம் ஒன்று இணைந்து சமூகத்தில் எழுந்து நின்று கிறிஸ்துக்கென்று எழுந்து பிரகாசிக்க அத்தனை சபை பிரிவின் தலைவர்களும் விசுவாசிகளும் ஒன்றிணைந்து நல்ல தீர்மானங்களை எடுக்க நாம் முன்னெடுத்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமை தனி மனித வாழ்விலே யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அல்லது விசுவாசிப்பதற்கு ஏற்றவாறு உலகெங்கும் போய் நாம் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க, விசுவாசத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து கிறிஸ்துவண்டை வழிநடத்த, ரட்சிப்பின் வழியை உபதேசிக்க, நம்முடைய வாழ்விலே என் வாழ்வே ஊழியம், பிறர் வாழ்வை மாற்றுவதே ஊழியம் என்ற நோக்கிலே நாம் இணைந்து நமது சாட்சியாலும் வாழ்க்கையாலும் கிறிஸ்துவின் நற்செய்தியை எங்கும் பரவி செல்ல நாம் செல்லுமிடமெல்லாம் பரப்புவதற்கு செயல்படுவதற்கு தீர்மானித்து நாம் முடிவெடுத்திருக்கிறோம். இந்த லக்குகள் தீர்மானங்கள் நிறைவேற ஆண்டவர் உதவி செய்வாராக. நாம் கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்புள்ள பரலோகத்தின் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த மகிமையான அனைத்து கிறிஸ்துவ ஒற்றுமை யூபிலி உச்சி மாநாட்டுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவருடைய அனாதி தீர்மானம் திட்டம் எங்கள் மேல் இருப்பதற்காக நன்றி. இந்த அனைத்து கிறிஸ்துவ தலைவர்களையும் விசுவாசம் ஒருங்கிணைத்து ஒன்றாக இணைத்து கூடி வந்திருக்கிற இந்த தோமா மலையிலே ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் இந்த கடைசி நாட்களிலே ஒவ்வொரு தலைவர்கள் மேலும் விசுவாச குடும்பங்கள் மேலும் ஊற்றுவாராக. கடைசி நாட்களின் தேவனுடைய ரட்சிப்பின் செய்தியை சுவிசேஷமாக அறிவிக்க திரள் திரளாய் குடும்பம் குடும்பமாய் தலைவர்கள் குடும்பங்கள் விசுவாச குடும்பங்கள் எழும்புவார்களாக. இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவித்து திரள் ஜனங்களை இயேசுவின் ராஜ்யத்திற்கு உட்படுத்தும் பொருட்டு ஆத்தும அறுவடை செய்ய பெரிய தரிசனத்தையும் தாகத்தையும் கொடுத்து ஒவ்வொருவரையும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு இருக்கிற ஆன்லைனில் அல்லது லைவ்ல பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் ஆண்டவர் பேசுவாராக. நாங்கள் இணைந்து தீர்மானம் எடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வருகைக்குள்ளாக இந்திய தேசம் கிறிஸ்தவ தேசமாக மாறட்டும். அகில உலகமும் இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யமாக மாறட்டும். உமது ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக என்று சொல்லி தீர்மானங்களை நாங்கள் முன்னெடுக்கிறோம். ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
2025 அனைத்து கிறிஸ்துவர்கள் ஒற்றுமை யூபிலி உச்சி மாநாட்டினுடைய தீர்மானம். கள யதார்த்தத்தின் அடிப்படையில் தேவைப்படுகிற தொலைநோக்கு திட்டங்களை வகுத்து செயல்படுத்த உறுதியளிக்கிறோம். அடுத்த தீர்மானம், இன்றைய உலகை ஆட்டி படைக்கும் ஊடக செயல்பாடுகளையும் கலாச்சார சீரழிவுகளையும் ஆய்வுபூர்வமாக உற்று நோக்கி மனித மாண்பு காக்கப்படவும் சமூக மேம்பாட்டுக்கு உதவும் வகையில் பயன்படுத்த உறுதியளிக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த தீர்மானங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பின் பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேவரீர் உம்முடைய கிருபையினாலும் தேவரீர் நீர் கொடுத்த எல்லா விதமான சத்துவத்தினாலும் இந்த உச்சி மாநாட்டிலே தேவரீர் உம்முடைய வல்லமையை நீர் விளங்க பண்ணினீர். இந்த தீர்மானங்களை நிறைவேற்ற நீர் கிருபை செய்தீர். உமக்கே துதி கன மகிமையை செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன்.
இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறோம். மேடையிலே அமர்ந்திருக்கிற பேராயர்கள், ஆயர்கள், ஊழியக்காரர்கள், உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பான வாழ்த்துதலை தெரியப்படுத்துகிறேன். இந்த டாபோ 2025 அனைத்து கிறிஸ்தவ மக்கள் ஒற்றுமை யூபிலி உச்சி மாநாடு, இது நோக்கத்தை நாம் நன்கு அறிவோம். விசேஷமாய் இந்த டாபோ நிகழ்ச்சி ஜூப்ளி சமிட் 325வது ஆண்டிலே கிறிஸ்தவ ஒற்றுமை மாநாடு என்ற ஒரு பெரிய ஒரு முயற்சியை எடுத்தார்கள். அதற்கு பின்பாக 1700 ஆண்டுகள் கழித்து இங்கு தேவனுடைய ஊழியக்காரர்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படியானால் 1700 ஆண்டுகள் கடந்து வந்த பிறகும் ஒற்றுமை இல்லாத ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். ஊழியர்கள் ஒன்றுபட்டு நிற்பது தேவனுக்கு பிரியமான காரியம். ஆக இந்த ஒற்றுமைக்காக முயற்சி எடுத்த கத்தோலிக்க திருச்சபை தலைவர்கள் ஒவ்வொருவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, இதற்காக உழைத்த Reverend Benedict Barnabas, Reverend Sister Celine, Reverend Sister Meena, Mister Francis Bastin, Mister Prakash, Mister Thalapathy, Mister Thanisha Raja மற்றும் மிஸ்டர் ஜான் மோரிஸ் அவர்களுக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இவர்கள் எடுத்த முயற்சி ஏறத்தாழ 2 மாதங்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்த அவர்கள் எவ்வளவோ ஊழியக்காரர்கள் அத்தனை பேரிடத்திலும் வந்து பேசி ஒவ்வொருவரையும் ஒற்றுமைப்படுத்தி இங்கு தலைவர்கள் ஒற்றுமையாய் மேடையில் உட்கார்ந்திருப்பது நம்ம எல்லாருக்கும் கிடைத்த ஒரு மகா பெரிய வெற்றி. இந்த ஒற்றுமை இப்போது மாத்திரமல்ல, எப்போதும் நிலைத்து நிற்ப இந்த ஒற்றுமை நிமித்தம் நான் பாருங்கள், நிறைய இடங்களில் நிறைய காரியங்களை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்தவர்கள் வீழ்த்தப்படுவது, கிறிஸ்தவர்களை அடிப்பது, துன்புறுத்துவது போன்ற காரியத்தெல்லாம் நாம் நிறைய பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட மாற நாம் ஒற்றுமையாய் செயல்பட வேண்டும். அந்த ஒற்றுமை அவசியம் என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். இப்போது கூட அன்பான ஊழியக்காரர்கள் ஒன்றாய் இருக்கிறீர்கள், நல்லது. இன்னும் நாம் தொடர்ந்து ஒன்றுபடுவோம். தீர்மானங்களை வாசிக்க கேட்போம். என் திருச்சமூகத்தில் ஜாதி, வரதட்சணை, லஞ்சம், ஊழல் போன்ற பிடியிலிருந்து விலகி அன்பு மொழி பேசி எதிர்படும் சவால்களை தூய ஆவியின் ஆற்றலால் சந்தித்து தனித்துவம் மிக்க கிறிஸ்தவ சமூகமாக வாழ உறுதிமொழி அளிப்போம். அடுத்தபடியாக கிறிஸ்தவ விரும்பியங்களான சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி, சுதந்திரம், மனமாற்றம், தேவைப்படுபவர்களுக்காக உழைக்கும் தோழமை சந்திகளை அடையாளம் கண்டு அவர்களோடு இணைந்து பயணிக்க உறுதியளிப்போம் என்ற இந்த தீர்மானங்களுக்காக நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். வாசிக்கப்பட்ட இந்த தீர்மானங்கள் எல்லாம் கர்த்தருடைய பெரிதான தயவால் அப்படியே ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேற மனதார ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.
எடுத்த தீர்மானங்களை நான் உங்களுக்கு முன்பாக சமர்ப்பிக்கின்றேன். என் குடும்பம் கிறிஸ்து என்னும் பாறை மேல் கட்டப்பட்ட இல்லமாக உயிர்க்கும். இந்த உயிர்ப்பு கணவன் மனைவி அன்பு வாழ்விலும், பெற்றோர் பிள்ளைகள் பொறுப்பு வாழ்விலும், பொது சமூக முன்னேற்ற பங்கேற்பிலும், திருச்சமூகம் சார்ந்த அப்போஸ்தல பணிகளிலும் பிரதிபலிக்கச் செய்வேன். கிறிஸ்துவ சந்திப்பு என்பது கூடி ஜெயிப்பதற்காக கூட்டமாக மட்டும் இருந்து விடாமல் ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களின் பொருளாதார, சமூக, கலாச்சார கூறுகளை ஆய்வுக்கு உட்படுத்தி தேவையான அனைத்து நடவடிக்கைக்கும் விசுவாசத்துடன் உறுதியளிப்போம். ஆமென்.
தீர்மானம் 7. விசுவாசத்தை தொடங்கினவரும் நிறைவேற்றுபவரும் ஆகிய வரலாற்றில் செயல்படுகிற கடவுளுக்கு நன்றி செலுத்தி 2025 தாபோர் யூபிலி கிறிஸ்தவ ஒன்றிப்பு உச்சி மாநாட்டில் தமிழகம் தழுவிய அளவில் அனைத்து திருச்சபைகளையும் ஒன்றிணைத்து தலைமையேற்று முன்னின்று வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிற கத்தோலிக்க திருச்சபையை அனைத்து திருச்சபை ஒன்றிப்பு யூபிலி உச்சி மாநாடு தீர்மானம் நிறைவேற்றுகிறது. தீர்மானம் 8. 2025 கிறிஸ்துமஸ் நாளன்று இந்திய நாடு எங்கும் சுமார் 700 இடங்களுக்கும் மேற்பட்ட இடங்களில் அத்துமீறி கிறிஸ்துமஸ் வழிபாட்டை இடையூறு செய்தும் பல கிறிஸ்தவர்களை மத ரீதியாக அச்சுறுத்தியும் கிறிஸ்தவ தேவாலயங்களில் கொண்டாடப்பட்ட அலங்கார பொருட்களை சேதப்படுத்தியும் கிறிஸ்துமஸ் சிறப்பு பொருட்களை வியாபாரம் செய்த சாலையோர சிறு வியாபாரிகளையும் மிரட்டியும் இந்திய அரசியலமைப்பு வழங்கியுள்ள மத சுதந்திரத்தை பறித்த தீய சக்திகளை இம்மாநாடு வன்மையாக கண்டிக்கிறது என்ற தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது.
இன்னும் 2 தீர்மானங்கள். நமது கிறிஸ்தவ திருச்சபை ஒன்றிப்பில் இன்னும் இணைக்கப்படாமல் இருக்கிற பல திருச்சபைகளை கிறிஸ்தவ திருச்சபை ஒன்றிப்பில் இணைத்திடவும், விரிவுபடுத்தப்பட்ட ஒன்றிப்பின் அடிப்படையில் கிறிஸ்தவ திருச்சபைகளுக்குள் உள்ள ஒன்றிப்பை மட்டும் நோக்காமல் அதை கடந்து பிற மதங்கள், இறை நம்பிக்கை இல்லாதவர்கள், மனித உரிமை அமைப்புகள், சமூக இயக்கங்கள், சுற்றுச்சூழல் இயக்கங்கள் ஆகியவற்றுடன் உரையாடலை நிகழ்த்தி ஒத்துழைப்பு மற்றும் கூட்டு சாட்சியை எதிர்காலத்தில் உருவாக்க இந்த உச்சி மாநாடு தீர்மானம் நிறைவேற்றுகிறது.
திருச்சபை பிரிவுகளில் வேறுபட்டாலும் பிற திருச்சபைக்கு அச்சுறுத்தல் நேரிடுகிற போது சபை பாகுபாடின்றி ஓரணியில் நின்று திருச்சபையை பாதுகாக்க கிறிஸ்தவ ஒன்றிப்பு உச்சி மாநாடு தீர்மானம் நிறைவேற்றுகிறது. நன்றி.